இந்த இது இந்த தார் வந்து நம்ம வீட்டில் விட்டதுங்க. இந்த தா இந்த பழம் வந்து மலைப்பழம் மாதிரி இருக்கும், அந்த சுவையில் தான் இருக்குங்க. ஒரு மலைப்பழத்துலேயே கிராஸ் தான் இது. பழத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்களேன். மலைப்பழம் மாதிரி இருக்கும். இது வந்து இதுதான் முதலேருந்து நம்ம வீட்டில் இருக்குது. இது நம்ம வீட்டிலேருந்து தான் எல்லாருமே எடுத்துக்கிட்டு போனாங்க. மொத மொதன்னு வந்ததே இங்கே தான், இந்த மலைப்பழம் மாதிரி இருக்கிறது. ஆனால் உண்மையான ம மலைப்பழமாக இருக்காது இது. கொஞ்சம் வழவழப்பு இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா எல்லா சத்துக்களும் இருக்குங்க. ரஸ்தாளிக்கு இணையாக தான் இந்த பழம் இருக்கும். இன்னொன்று தார் கூட இருக்குது, அது சத்த பெருசாகவே இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன தார் தான். மேலே உள்ள சீப்பு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கீழே உள்ளதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல பெருசாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீட்டுக்கும் பக்கத்துலேயே நம்ம போட்டு பயன்படுத்திக்கிட்டோம்னா கல் வச்சு பழுக்காமல் கொள்ளாமல் நம்ம சுயமாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லதுங்க பழங்கள். இனிமேல் வந்து வெயில் காலம் தானே, அதனால் நான் எப்போதுமே வந்து இந்த பழம் பழுத்தோடனே அதுங்களே ஒரு சீப்பையே காலி பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா நாலு பழத்தை காலி பண்ணிவிடுவாங்க. அப்புறம் கூட நான் வந்து பழம் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு பழமாக உரித்து உரித்து இப்படி வெளியில் இந்த அணில் நகரும் வந்து வந்து பார்க்கும் அணிக்குட்டிங்கெல்லாம், அவங்களுக்கு வச்சுருவேன். நல்லா வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் நான் செல்லை எடுத்துகிட்டு படம் பிடிக்க போனால் ஓடிடுவாங்க. இது ரொம்ப நல்லா இனிப்பாக இருக்கும். இன்னொரு தார் கூட எடுத்துருந்தாங்க, அதை நான் எடுத்து காமிக்காமல் விட்டுட்டேங்க. அது கற்பூரவள்ளி, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், இனிப்பாக இருக்கும், கல் மாதிரி கல் மாதிரி இருக்கும், உள்ளே சிகப்பாக இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து புதுமையாதானதான் புதுமையானதாக இருக்கும். இது மலைப்பழம் சைஸ்லன்னு சொல்லுவாங்க இது. இது பார்த்திங்கன்னா இதுதான் கற்பூரவள்ளிம்பாங்க. நம்ம கற்பூரவள்ளி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து கற்பூரவள்ளி பழம்பாங்க. இது நல்லா குண்டு குண்டாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா தேன் கலரில் இருக்கும். இதை கூட வந்து ஸ்லைஸ் பண்ணி அப்படியே தேனில் ஊறல் விட்டு அப்படி சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா குண்டாக இருக்கும் இந்த பழம். இந்த பார்த்திங்களா, இதுதான் இந்த பழம், இப்படி தான் இருக்குங்க. இதை பார்த்திங்கன்னா உள்ளே காமிக்கிறேன் பாருங்களேன்.
இந்த மாதிரி க இந்த மாதிரி தேன் ஒரு மாதிரி செவந்த, இது கொஞ்சம் காயாக இருக்குது, கொஞ்சம் முக்கால் பழமாக இருக்குது. கொஞ்சம் செவந்த நேரத்தில் இருக்கும் தேன் மாதிரி, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் ஒரிஜினலாக இருக்கிற பழம். கடையிலலாம் நம்ம அந்த கற்பூரவள்ளி கூட கிடைக்கும். இந்த ஊரில் உள்ளதெல்லாம் கொண்ட கடையில் கொடுப்பாங்க. அது வந்து ஆனால் புகை வச்சுருவாங்க, கல் வைக்க மாட்டாங்க, புகை வச்சு பழுக்க வச்சுருவாங்க. அது வந்து வெள்ளையாகவே தான் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாயிடுங்க. இதெல்லாம் இங்கே உள்ளதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். வெளிலனா கடையில் தான் வாங்கணும். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்த்தவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி.